Welcome back to the channel. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா MALGOPAY app. இந்த ஆப்பில் நீங்கள் mobile recharge and D T H recharge recharge பண்ணி நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இதில் நீங்கள் சேர்றதுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ப்ளஸ் அதுக்குரிய ஜிஎஸ்டி கட்டி ப்ரீமியம் பேக் எடுத்தால் மட்டும்தான் இந்த ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். இல்லை ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃப்ரீ Link கொடுத்துருப்போம். வேறு அது ஒரு வேறு வெப்சைட், அந்த வெப்சைட் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு வீடியோஸ் லிங்க்கும் சேர்த்து கொடுத்துருப்போம். தேவைப்படுறவங்க அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ப்ரீமியம் ஆனோம் அப்படின்னா என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா, ப்ரீமியம் இல்லாமல் நீங்கள் எதுலையும் யூஸ் பண்ணலாம். அது பேசிக்கு. அதாவது நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா பேசிக் மெம்பர்ஸாக இருப்பீங்க. பேசிக் மெம்பர்ஸ்னால் அனைத்து நெட்வொர்க்குக்கும் ஒன் பர்சன்டேஜ் கமிஷன் கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் அந்த ப்ரைம் அமௌண்ட் போட்டு நீங்கள் ப்ரைம் பேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்டெலுக்கு அஞ்சு பர்சன்டேஜும், பிஎஸ்என்எலுக்கு எயிட் பர்சன்டேஜும், ஜியோக்கு த்ரீ பர்சன்டேஜும், வோடஃபோனுக்கு செவன் பர்சன்டேஜும் வயசில் கொடுப்பாங்க. அதாவது நூற்றுக்கு அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது நூற்றுக்கு அஞ்சு ரூபா அது மாதிரி மிக சரிங்களா. Link வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர் போகும். ப்ளே ஸ்டோரில் மல்கோ பே ஆப்னு சொல்லியிருக்கும். நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரைம் பேக் எடுக்கணும். அந்த ப்ரைம் பேக் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு மொபைல் ரீசார்ஜ் பொறுத்தளவு மேலே பட்டன்ஸ், இந்த பட்டனில் ஏர்டெல் நீங்கள் பிஎஸ்என்எல், ஜியோ, வோடஃபோன் இது நாலு நெட்வொர்க் மட்டும்தான் இருக்குது. அண்ட் டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கீழே டிடிஹெச் ரீசார்ஜ் அனைத்து ரீசார்ஜுக்குமே த்ரீ பர்சன்டேஜ் கமிஷன் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா. இது இல்லாமல் ப்ரைம் பேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி டாஸ்க்கு ஒரு கூப்பன் கொடுத்துருவாங்க. அந்த கூப்பன் எப்படி அப்படின்னா இந்த சென்ட்ரல் ஆப்ஷன் இருக்கும், டெய்லி டாஸ்க்குன்னு சொல்லியிருக்கும். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஆன்சர் கேட்பாங்க. ஒன்பது ஒன்பது ப்ளஸ் ப பதினெட்டு வரும். ஆன்சர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கிராச் கூப்பன் கூப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கொடுப்பாங்க. இது கிளைம் ரிவார்டு நீங்கள் கொடுத்துக்கணும். சரிங்களா. கிளைம் ரிவார்டு கொடுத்தீங்க அப்படின்னா இது எங்கே ஏறும் அப்படின்னா இங்கே ரிவார்ட்ஸ் இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் இது நான் இது வரைக்கும் ரிவார்ட்ஸ் வாங்கினது. இதில் டெய்லியும் கேஷ்பேக் கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்துடும். இதில் அந்த ஹிஸ்ட்ரி நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த கீழே இருக்க கமிஷன்ஸ் எல்லாமே நான் ரீசார்ஜ் பண்ணி கமிஷன் வாங்கினது. அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட் எதில் பார்க்குறது அப்படின்னா my reward points இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வந்திருக்கு. இது மாதிரி நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா பத்தாயிரம் வந்தோன்னே நம்ம கேஷாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நான் என்னோடய டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி ட்ரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி பாருங்கள். இதில் ரீசார்ஜ் பண்ணுறீங்க இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இரநூத்தி நாற்பத்தொன்பது, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது இது மாதிரி பண்ணுறீங்க பாருங்கள். எல்லாத்துக்குமே கமிஷன் வைஸ் பக்காவாக இதில் வந்துடும். கீழே இந்த கேஷ்பேக் வந்து ஹிஸ்ட்ரி வந்து இங்கே வந்துடும். என்னோடய ரீடம் பேலன்ஸு எல்லாமே இதில் காமிச்சிரும். இதில் அதுக்கப்புறம் டெய்லி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க. இந்த டாஸ்க்கு அதாவது உங்களோட டெலிகிராம் அஃபிஷியல் ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் எத்தனை மணிக்கு கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் விழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது அந்த டெலிகிராமில் ஒரு மதியத்துக்கு மேலே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு ஜூன் இருபத்தி அஞ்சு. இதோ நேற்றோட அப்டேட்டு இந்த டேஷ்போர்ட்லேயும் மேலே இங்கே வந்துடும். இதே மாதிரி இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே அப்டேட் பண்ணுறாங்க. அந்த டயத்தில் நீங்கள் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கிராஸ் பண்ணிடலாம். அந்த டயத்தில் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் பாயிண்ட்ஸ் எதுவும் கிடைக்கும். சில நேரம் பத்து ரூபா காயின்ஸு கூட விழுவும். அந்த வின்னர் லிஸ்ட் எதில் பார்க்குறது அப்படின்னா இங்கே மேலே ஆப்ஷன் வின்னர்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கரண்ட்டில் யார் யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் லிஸ்ட்டு வரும். அதுவே ரிவார்ட்ஸ் பாயிண்ட் லிஸ்ட் வேணும் அப்படின்னா இந்த லைவ் வின்னர் லிஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வரிசையாக வந்துடும். இதில் யார் யார் கிராஸ் பண்ணி எவ்வளோ ரிவார்ட்ஸ் பாயிண்ட் விழுந்துருக்குன்னு சொல்லி எல்லாமே இதில் வந்துடும். இதில் வேறு ஒன்றும் இல்லை. இந்த வேலெட்டில் அமௌண்ட் எப்படி உள்ளே கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே my wallet பேலன்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கீழே ஆடு பேலன்ஸ்ன்னு சொல்லி காமிக்கும். இல்லை இரநூறு, ஐநூறு, ஆயிரம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டு கீழே கண்டிஷன் கிளிக் பண்ணி ஆடு பேலன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிபே ஃபோன்பே இது மாதிரி கேட்கும். அதில் நீங்கள் எந்த யூபிஐ சர்வீஸ் வச்சுருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பே பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் உள்ள வேலெட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏர்டெல் ஆப் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துடும். என்ன நெட்ஒர்க்கு எல்லாமே மேலே செலக்ட் ஆகிட்டு கீழே எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இதில் நம் நீங்கள் உங்களுக்கு எந்த பிளான்ஸ் சூஸ் பண்ணணுமோ அந்த பிளான் சூஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் கம்மியான லிஸ்ட்டு, அதாவது அமௌண்ட் அதிகமாக அமௌண்ட் கூடுதலிருந்து கம்மியான லிஸ்ட்டில் இருக்கும். நமக்கு லாஸ்ட் லோவஸ்ட் லிஸ்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க, கடைசியாக இருக்கும். நூற்றி தொண்ணூத்தொம்பது, இரநூத்தொம்பது இந்த வயசில் தான் படிப்படியாக மேலே வரும். இதில் உங்களுக்கு எந்த பிளான்ஸ் வேணுமோ அந்த பிளான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் ப்ராசஸ் டு பே இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் கீழே இங்கே வந்துடும். இதில் உங்களோட வேலட் பேலன்ஸ், இந்த பேலன்ஸை கிளிக் பண்ணுங்க. பேலன்ஸ் பேலன்ஸ் பத்தலைன்னு சொல்லுது. நீங்கள் அமௌண்ட் மினிமம் ஒரு ஐநூறுரூவானாச்சும் போட்டு வச்சுக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்ஸ் காமிக்காது. செகண்ட் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது இந்த ரிவார்ட் பேலன்ஸ் வந்து காமிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த பேலன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேலன்ஸ் எடுத்தது போக மிச்சத்தை தான் இங்கே மேலே நம்ம மெயின் பேலன்ஸில் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணேன் அப்படின்னா பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா எனக்கு கமிஷன் கிடச்சிரும். அதுக்கப்புறம் கீழே இந்த கண்டிஷன்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ரீசார்ஜ் ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் முடிகிற வரை வெயிட் பண்ணணும். ப்ராசஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரீசார்ஜ் சக்ஸஸ் ஆகிடும். உங்களுக்கு கமிஷனும் வேலெட்டில் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? வேறு எதுவும் டவுட் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் சேனலில் telegram link இருக்குது, அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட இது சம்மந்தப்பட்ட எதுவும் அப்டேட் இல்லாமல் டெலிகிராமில் தெரிவிக்கிறோம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.